அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வரலட்சுமி பூஜை. மிகவும் சிறப்பாக அற்புதமான வரலட்சுமி பூஜை காட்சிகளை உங்களுக்காக பதிவிடுவதில் பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது Anandha oli Foundation யூடியூப் சேனலை பின்பற்றி கொண்டிருக்கும் ஒரு அருமையான சகோதரியின் வரலட்சுமி பூஜை இது. இந்த வரலட்சுமி பூஜை அவங்க ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அதனுடைய சிறு தொகுப்பை மட்டும்தான் உங்களுக்கு நான் பதிவிடுறேன். ரொம்ப முழுமையான வீடியோ பதிவிடலை, அது ரொம்பவும் நேரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப அற்புதமாக நேர்த்தியாக சர்வமங்கல சங்குகள் வைத்து, அற்புதமாக சோவிகள் வைத்து, அற்புதமாக கிட்டத்தட்ட எழுபது சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் வைத்து மிக சிறப்பாக இந்த பூஜையை அவங்க செஞ்சுருந்தாங்க. இந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது அம்மா வரலட்சுமி தாய் நிரந்தரமாக இந்த இடத்துல குடியிருப்பாங்கிறதுல எந்த விதமான ஐயமும் சந்தேகமும் இல்லை. நாம் கொடுத்த நாமாவளிகளை மிக சிறப்பாக உச்சரித்து அற்புதமாக இந்த பூஜையை செஞ்சுருக்காங்க. இந்த பூஜையில் கலந்து கொண்ட அத்துணை பேருக்கும், இந்த பூஜை செய்த அவர்களுக்கும் அன்னை வரலட்சுமி தாயின் அருள் மட்டுமல்ல, அஷ்டலக்ஷ்மி தேவிகளின் பரிபூர்ணமான அருள் கிடைத்து இவர்கள் மென்மேலும் வாழ்க்கையில் உயர்ந்து மென்மேலும் பல பேருக்கு பல உதவிகளை செய்து ஆனந்தமாய் வாழ எல்லாம் அல்ல அம்பாளை அடியேன் பிரார்த்தனை செய்கின்றேன். அற்புதமான வரலட்சுமி பூஜை காட்சிகள் உங்கள் பார்வைக்காக. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.